بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيدنا المصطفى، ما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியூன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், இமாம்கள், உலகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், உலகத்திலேயே ஆகச்சிறந்த ஒரு வேலை அப்படிங்கிறது கற்றலும் கற்பித்தலும் தான். படிக்கிறதும் சொல்லிக் கொடுக்கறதும் தான். இந்த படிப்புக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த கற்றலும் கற்பித்தலும் அல்லாவை பற்றி குர்ஆன, ஹதீஸ, ஷரியத்தை, மக்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்போது அது மிகப்பெரிய நசீப். இந்த நசீப் எல்லாத்துக்கும் கிடைக்காது. இந்த நசீபு எல்லாத்துக்குமே கொடுக்கப்படாது. ஒருவேளை நம்முடைய அத்தா அம்மாவுடைய துவாக்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய தாதா தாதியுடைய துவாக்களாக இருக்கலாம். இதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு நமக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்புகளை நம்ம சரிவர பயன்படுத்திக்கணும். இந்த வாய்ப்புகள் சரிவர பயன்படுத்தி கொள்ளப்படணும். ஏதோ வந்தோம், இருந்தோம், சொல்லி கொடுத்தாங்க, படித்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சமுதாயம். நம்மெல்லாம் வெறுமன கல்வியாளர்கள் கிடையாது. உலமாக்கல் அப்படிங்கிறவங்க ஸ்காலர்ஸ், அவங்கெல்லாம் அறிஞர்கள். நம்ம வெறுமன அறிவாளிகளாக உருவாக்கக்கூடாது, சிந்தனைவாதிகளாக உருவாகணும், சிந்திக்கக்கூடியவங்களாக உருவாகணும். நம்ம ஒவ்வொருத்தவங்களும் அடுத்த ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டிய மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிற உணர்வுகள் நமக்கு இருக்கணும். ஏன்னா வாழ்க்கை என்பது அது எப்படி கட்டமைக்கப்படணும், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்குறான்னா நம்முடைய எண்ணங்களை கொண்டு தான் வாழ்க்கை அமையும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய தாட்ஸ், நம்முடைய நீயத்துகளை ஸ்ட்ராங் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. எந்த நிலையிலும் நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையினுடைய நோக்கம், அந்த வேலையினுடைய அப்ஜெக்டிவ், அதனுடைய இம்பார்ட்டன்ஸை விளங்கி அந்த வேலையை செய்யணும்.
ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையினுடைய அடிப்படை பேஸ் வந்து அதுதான். நல்ல எண்ணங்கள் தான் நல்ல சொற்களை கொடுக்கும், நல்ல சொற்கள் தான் நல்ல செயல்களை கொடுக்கும், நல்ல செயல்கள் தான் அடுத்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய வலிமையை ஏற்படுத்தும். அதனால் எப்பயுமே படிக்கிற காலத்தில் உங்கள் எண்ணங்களை சரி செய்து கொண்டே இருங்க. தவறாக சிந்திக்கிறது, அடுத்தவங்களை தவறாக யோசிக்கிறது, மோசமான சிந்தனைகளை கொண்டு வர்றது, இது மாதிரி எண்ணங்கள்லேருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. அந்த எண்ணங்களை பாதுகாக்கணும்னா அதிகம் அதிகமாக திக்ருகள், அல்லாஹ் அதிகமாக புகழ்றது, சுய ஆய்வுகள் செய்யறது. சுய ஆய்வுகள் நம்மளை நாமே டெய்லி ஒரு 10 நிமிடங்கள் தனிமையில் உட்கார்ந்து யோசிக்கணும். மாணவ சமுதாயத்திலேயே அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு பெரிய தலைமைத்துவத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. யார் செல்ஃப் ரிவ்யூ பண்ணுறாங்களோ, யார் தன்னைத்தானே கட்டுப்படுத்த நினைக்கிறார்களோ, யார் தன்னைத்தானே பக்குவப்படுத்த நினைக்கிறார்களோ, யார் தன்னைத்தானே ரிவ்யூ மறுபரிசீலனை செய்கிறார்களோ அவர்கள்தான் வருங்கால தலைவர்களாக மாற முடியும். உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிடக்கூடாது. மூழ்கிறாம நம்ம என்ன செய்கிறோம், ஏன் செய்கிறோம், நம்ம சுபு தொழுதோம், ஏன் தொழுதோம், அல்லாவை மனதார புகழ்ந்தோமா, அல்லாவை மனதார புகழ்றோமா, அதுக்கப்புறம் படிக்க போகிறோம், எதுக்கு இதை படிக்கிறோம், அதுக்கப்புறம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம், எதுக்கு குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம் அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து அட்டென்ஷன் கொண்டு வரணும். இன்னைக்கு 90% மக்கள்கிட்ட இல்லாத ஒரு நிலை என்னன்னா எண்ணங்கள் சரியில்லை. எண்ணங்கள் சரியில்லைன்னா வாழ்க்கை ரொம்ப கடினமாக போயிடும். அதனால் எண்ணங்களை ரொம்ப சீர்படுத்திக்கிட்டே இருங்க. தவறான சிந்தனைகளும் தவறான கருத்துக்களும் தப்பான சிந்தனைகளும் மனிதனுக்கு வருவது இயற்கை தான், வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். ஷைத்தான் அல்லாட்ட கேட்கும்போது சொன்னால், நான் மனிதனை வழிகெடுக்கணும், எப்படி வழிகெடுப்பேன்னு சொன்னால், மனிதனுடைய சிந்தனைகளுக்குள்ள, மனிதனுடைய ரத்தத்துக்குள்ள, மனிதனுடைய நரம்புகளுக்குள்ள நான் உள்ளே போய் மனிதனை நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு அல்லாட்ட கேட்டான். அல்லாஹ் சரின்னு சொல்லிட்டான். மஜ்ரத் தம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்தத்துக்குள்ள பயணிப்பான். அப்போ தவறான சிந்தனைகள், அசிங்கமான சிந்தனைகள், அடுத்தவங்களை தவறாக என்றதெல்லாம் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்படும் போதெல்லாம் நாம் அதை தட்டி விடணும். அப்படி கிடையாது, நான் அப்படி நினைக்கக்கூடாது, அது அடுத்தவங்க பொருள், நான் ஏன் அவரை தப்பாக நினைக்கணும் அப்படின்னு நம்மளை நாமே செல்ஃப் ரிவ்யூ பண்ணி உங்கள் எண்ணங்களை சீர்படுத்திக்கிட்டே இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணணும். எண்ணங்களை டெவலப் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்துறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிடும். அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது மோசமாக போயிடும்.
ஷைத்தான் அல்லாவை மறுத்ததற்கும் அல்லாட்ட எதிர்த்து பேசுனதற்கும் அல்லாஹ் ஷைத்தானை சபிச்சதுக்கும் காரணம் என்னன்னா அவனுடைய எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை நம்ம சீர்படுத்தணும். இது முதல் விஷயம். படிக்கிற காலத்தில் உங்கள் எண்ணங்களை சீர்படுத்திக்கிட்டே இருங்க. அதுக்கு என்ன செய்யணும்? தனிமையில் 10 நிமிடங்கள் உட்காருங்க, குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க, நல்ல புத்தகங்களை படிங்க, நல்ல மக்களோடு உட்கார்ந்து பேசுங்க. தனிமையில் இருக்காதீங்க. தனிமை பக்குவப்பட்ட பிறகு தான் இருக்கணும். தனிமையில் இருந்தீங்கன்னா ஒன்று ஷைத்தான் கூட இருப்பான், இல்லைன்னா அல்லாஹ் கூட இருப்பான். தனிமை சில நேரங்களில் மனிதனை தெய்வீக தன்மைக்கு கொண்டு போகும், சில நேரங்களில் அகல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ எண்ணங்களை நீங்கள் சீர்படுத்திக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தலைவர்களாக, ஒரு சீர்திருத்தவாதிகளாக, சமூகத்தை வழிநடத்த தகுதியான மக்களாக நாங்கள் மாறணும் அப்படின்னு சொன்னால் first of all we have to more focus on self reviewing. அவங்களுடைய நம்மளை பற்றியே நாம் யோசிக்க ஆரம்பிக்கணும். மற்றவங்களை பார்க்கவே கூடாது. மற்றவங்களை பார்க்க அவன் அந்த தப்பு செய்கிறாங்க, இவங்க இந்த தப்பு செய்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எண்ணதை விட்டுட்டு அப்படியே தலையை குனிந்து நம்முடைய இடது பக்கத்தில் உள்ள கல்வை பார்த்து நீ சரியாயிக்க, நீ சரியாயிக்க, நீ சரியாயிக்க அப்படின்னு என்ன செஞ்ச அந்த கல்புட்ட சொல்லி நஃப்ஸ்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லணும், அதுகிட்ட சொல்லணும், நீ பக்குவமாயிக்க, நீ அடுத்தவங்களை தப்பாக நினைக்காத. தனிமையில் உட்கார்ந்து செல்ஃப் ரிவ்யூவிங் பண்ணணும். 10 நிமிடங்கள், ஒரு 5 நிமிடங்கள் அப்படியே செலவாத் ஓதிட்டு களிமா சொல்லிட்டு அப்படியே தன்னைத்தானே யோசிக்கணும். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பெரிய லெவலில் ஆத்ம பயிற்சின்னு சொல்கிறாங்க. இதை தரீக்கத்தில் முராக்கபான்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய டிவோஷனில், இப்போ இருக்கக்கூடிய உளவியல் ரீதியாக செல்ஃப் ரிவ்யூங்கிறான். எல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்முடைய முன்னோர்கள் செய்ததை இவங்க என்ன செய்யலாம், செல்ஃப் ரிவ்யூ, உன்னை நீயே ஆசுவாசப்படுத்திக்கொள், நீ உனக்கு நீயே பயிற்சி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கிற காலத்தில் தனிமையில் இப்போல்லாம் ரொம்ப ஆழமான சின்ன விஷயம் தான், அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு பெரிய பாடம், பெரிய எக்ஸ்பிளனேஷன்லாம் தேவையில்லை. தனிமையில் உட்காருங்க, யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தனிமையாக உட்காந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை யோசிங்க. நான் எப்படி ஆகணும், நீங்கள் என்னவாக போகிறீங்க, வாழ்க்கையில் உங்கள் லட்சியம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே பேசுங்க. அது ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டப்படி நான் இதை விரும்புகிறேன், நபியினுடைய வாழ்க்கையின்படி நான் இதை விரும்புகிறேன் அப்படின்னு அல்லாவையும் ரசூலையும் இணைச்சிட்டு அப்படியே செல்ஃப் ரிவ்யூ பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். உங்களுடைய அறிவு, சிந்தனை, ஆற்றல், அமைதியாகுவீங்க. நிறைய பேச மாட்டீங்க, அமைதியாக மௌனமாக ஆரம்பிப்பீங்க. படிக்கிற காலத்தில் ரொம்ப முக்கியம் இந்த பயிற்சி, இந்த தஸ்கியத். இந்த பயிற்சி தான் உங்களை தலைமைத்துவத்துக்கு கொண்டு போகும். இந்த பயிற்சி தான் உங்களை சமூகத்தினுடைய சீர்திருத்தவாதிகளாக மாற்றும். அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். எல்லாரும் பண்ணலாம், மாணவர்கள் மட்டும் இல்லை, உஸ்தாதுகள் பண்ணலாம், மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், மக்கள் பண்ணலாம், ஆண்கள் பண்ணலாம், பெண்கள் பண்ணலாம். இந்த செல்ஃப் ரிவ்யூவிங் கான்செப்ட் தான் ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் சமூகத்தில். இப்போ இது முதல் விஷயம். உங்கள் எண்ணங்களை சீர்படுத்துங்க, உங்களுடைய எண்ணங்களை சரி செய்யுங்க.
உங்க எண்ணங்களை ஒருமுகப்படுத்துங்க, உங்க எண்ணங்களை பயிற்றுவீங்க. எண்ணங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். எண்ணங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது முக்கியமான ஒரு பகுதி. இது முதல் பாடம். லைஃப்பில் வந்து நீங்கள் தலைமைத்துவத்துக்கு வரணும், மக்களை சீர்படுத்தணும், நீங்கள் சீராகணும், மக்களை சீர்படுத்தணும் அப்படின்னா உங்கள் எண்ணங்களை சரி செய்யுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய வார்த்தைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய பேச்சுக்களை பாதுகாத்து கொள்ளு. கண்டதை பேசாதீங்க, கண்ட விஷயங்களை பேசக்கூடாது, கண்ட விஷயங்களை படிக்கக்கூடாது, கண்ட விஷயங்களை பேசவும் கூடாது, கண்ட விஷயங்களை அசிங்கமானதை படிக்கவும் கூடாது, அசிங்கமானதை என்ன செய்யக்கூடாது, பேசவும் கூடாது. வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த உலகமே சப்தங்களால் தான் உருவாக்கப்பட்டது. இந்த உலகமே சப்தங்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம வார்த்தைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து பல நேரங்களில் பாதிக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய வாய்கள்லையும் விழுந்துடக்கூடாது. மற்றவங்க சபிக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடாது. வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான. தமிழில் சொல்லுவாங்க, சில வார்த்தைகள் வெல்லும், சில வார்த்தைகள் கொல்லும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் நீங்கள். எண்ணங்கள் சரியாக இருந்தால் வார்த்தைகள் சரியாக வரும். அசிங்கமானதை பேசக்கூடாது, அருவருப்பான வார்த்தைகளை பேசக்கூடாது, அடுத்தவங்களை சபிக்கக்கூடாது, அடுத்தவங்களை திட்டக்கூடாது, அடுத்தவங்களை புறம் பேசக்கூடாது, அடுத்தவங்களை கோல் சொல்லக்கூடாது. இந்த வார்த்தைகளை அப்படியே பக்குவப்படுத்தணும். எது தேவையோ அதை பேசணும். ஹசரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஞானம் வந்து 10 விஷயங்கள்ல இருக்குங்கிறாங்க. ஞானத்துக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்கு. அறிவென்பது வெளியிருந்து உள்ள வரும், அதுக்கு பேர் அறிவு. ஞானம் என்பது உள்ளிருந்து வெளியே வரும், அதுக்கு பேர் ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப ஹசரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஞானம் என்பது 10 விஷயங்கள்ல இருக்குது. என்னன்னு அதனுடைய மாணவர்கள் கூட இருந்த நண்பர்கள்லாம் கேட்குறாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஞானம் என்பது 10 விஷயங்கள்ல இருக்கு. அது 9 விஷயங்கள் எங்கிருந்து வரும்னா மௌனத்தின் மூலமாகத்தான் வருமா. 9 விஷயங்கள் ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்னா நீ அமைதியாக இருப்பதை கொண்டுதான் ஞானம் உண்டாகும். அமைதியாக இருக்கணும். உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் நம்ம அமைதியாக இருக்கணும். இது பெரிய தலைமைத்துவ பண்பு. டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. பொசு பொசுன்னு சில நேரங்களில் வரும் அடுத்தவங்க பேசும்போது, எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை அப்படியே சகித்து கொண்டு சகித்து கொண்டு சகித்து கொண்டு நம்முடைய வார்த்தைகளை வெளியிற்றாமல் ரொம்ப அப்படியே ஜாக்கிரதையாக இருக்கணும். மௌனம் ஆகச்சிறந்த ஞானம். தொப்பி நேரம் போடுங்க. மௌனம் ஆகச்சிறந்த ஞானம். நீங்கள் எந்த அளவுக்கு மௌனமாக அதிகம் தேவையானதை பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. லூஸ் டாக்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் லூஸ் டாக். சில பேரை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். சில பேர் எதுக்கு பேசுகிறான்னே தெரியாது, எதையாவது பேசுவான், வாயில் வந்ததெல்லாம் பேசுவான். சில பேர் பெண்கள் அதிகமாக அப்படி இருப்பாங்க. காலைல ஆரம்பம் அவங்க பேச முடிக்கவே மாட்டாங்க, ரொம்ப நேரம் பேசுவாங்க. பெண்களோட இயற்கை தன்மை. ஆண்கள் அப்படி பேசக்கூடாது. ஆண்கள் வந்து அமைதியை கடைபிடிக்கணும். இயற்கையிலேயே தலைமைத்துவத்தினுடைய பண்பு வந்து பேசுறதில்லை, தலைமைத்துவத்தினுடைய பண்பு வந்து அமைதியாக இருக்கிறது தான்.
என்ன நடந்தாலும் அப்படியே காமாக கூலாக இருக்கிறது. மூஞ்சியில் எந்த நிலையிலும் கோபத்தை வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடாது. வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த நிலையிலும் வார்த்தைகளை வெளியேற்றக்கூடாது. தேவையானப்ப பேசியே தீரணும். தேவையானப்ப மௌனமாக இருந்தால் அது கோழைத்தனம், அது பாவம். அப்படி செய்யக்கூடாது. ஒரு தவறு நடக்குது, ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வார்த்தைகளை வெளியிடணும். சில பேர் பாருங்க, ரொம்ப பேசுவான், அது அப்படி இப்படின்னு பேசுவான். எங்கே தேவையோ அங்கே பேச மாட்டான், வாய் மூடி இருந்துருவான், பேச மாட்டான். நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது, பேச மாட்டாங்க. சில பேர் சாது மாதிரி இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் நடக்கும்போது, தப்பு நடக்கும்போது தப்புன்னு தைரியமாக பேசுவாங்க. நன்மை நடக்கும்போது நன்மை, நீ நன்மை சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு தைரியமாக சொல்லுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க யாருன்னா அமைதியாக இருக்கக்கூடியவங்க. இந்த லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே வாயை வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் தலைமைத்துவத்துக்கு வர முடியாது, மக்களை சீர்படுத்த முடியாது. எப்போ தேவையோ அப்போ பேசணும், எப்போ தேவையில்லையோ அப்போ அமைதியாக இருக்கணும். ஸோ முதலாவதாக எண்ணங்களை சீர்படுத்துங்க, வார்த்தைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வார்த்தைகளை பாதுகாத்துக்கிட்டே இருங்க. மூணாவது, செயல்களை வலிமையாக மாற்றுங்க. செயல்களை வலிமையாக, ஆற்றல் படைத்ததாக மாற்றுங்க. நான் சமீபத்தில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு, ஒரு காலேஜுக்கு ப்ரோக்ராம் போனேன். அந்த ப்ரோக்ராமுடைய டாபிக் நான் என்ன கொடுத்ததுன்னா, ஆற்றல்களை மேம்படுத்துவோம். இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஆற்றல் இருக்குது, நமக்கும் ஒரு ஆற்றல். நம்ம எல்லாரும் அணுக்களால் உருவாக்கப்பட்டவங்க, கோடான கோடி அணுக்களால். இது எல்லாம் இதுக்குள்ளேயும் அணு இருக்குது, எனக்குள்ளேயும் அணு இருக்குது, உங்களுக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் அணு இருக்குது. இந்த அணுக்களை செயல் வடிவத்தில் கட்டமைக்கணும்னா நம்ம செயல்களை வலிமைப்படுத்தணும், ஆற்றல்களை வலிமைப்படுத்த, செயல்களை வலிமைப்படுத்தணும். உங்கள் செயல்கள் என்ன? படிக்கிறது, எழுதுறது, உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, எல்லா நிலையிலையுமே நாம் அந்த செயல்களை வலிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், வலிமையாக மாற்றணும். நல்லா படிங்க. படிக்கிற காலத்தில் கோட்டை விட்டுறாதீங்க. இந்த ஏஜ் திரும்பி கிடைக்காது, இந்த வயசு திரும்பி கிடைக்காது உங்களுக்கு. போனது போனது தான், திரும்பி எல்லாம் உங்களால் எடுக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். ஏன் அல்லாஹ் தஆலா வல் அஸ்ர்னு சொல்லி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர்னு சொல்கிறான்? காலத்தின் மீது ஆணையாக மனிதன் கைசேதத்தில் இருக்கிறான். ஏன் அல்லாஹ் காலத்தை சொல்லி கைசேதத்தை சொல்கிறான்? வஷம்ஸ்ன்னு சொல்லி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர்னு சொல்லியிருக்கிறான். ஒன்னாசுன்னு சொல்லி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர்னு சொல்லியிருக்கலாம். ஓகே, வேற எதோ சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்லாமல் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் கைசேதத்தில் இருக்கிறான். என்ன அர்த்தம் தஃசீர்ல இமாம்கள் எழுதுறாங்கன்னா, கைசேதம் யாருக்கு வரும்னா, யார் காலங்களை வேஸ்ட் பண்றாங்களோ, காலங்களை வீணாக்கிறார்களோ அவர்கள்தான் கைசேதமானவர்கள். உண்மையான கைசேதம் என்ன அப்படின்னா, கிடைக்கிற காலத்தை வேஸ்ட் பண்றாங்க. படிக்கிற காலத்தை எழுப்பிவிடுங்க. படிக்கிற காலத்தில் படிக்கிற காலத்தில் என்ன செய்யணும்? காலங்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது, காலங்களை வீணாக்கிடக்கூடாது. உங்களுடைய செயல்கள் மூலமாக, உங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதன் மூலமாக, உங்களுடைய எழுத்தின் மூலமாக, உங்களுடைய எல்லா விதமான செயல்பாட்டின் மூலமாக உங்களை வலிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். உங்களை மாதிரி நானும் அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கிறேன். நீங்களும் உருவாகணும்னா படிக்கிற காலத்தில் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய ஆய்வுகள் செய்யுங்க, நிறைய கட்டுரைகள் எழுதுங்க. நான் படிக்கும் போது ரெண்டாவது முறை, மூணாவது முறை, வருஷம் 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 கூட இல்லை, வருஷத்துக்கு 2-3 தடவை ஒரு பக்க கட்டுரைன்னு ஒரு புத்தகம் வெளியிடுவேன் நான். ஒரு பக்க கட்டுரை, அந்த புத்தகத்துக்கு பேர். ஒரே ஒரு பக்கத்தில் சமூகத்தினுடைய நிலைகளை பற்றி எழுதி கட்டுரை கட்டுரையாக எழுதி எழுதி வைப்பேன். இந்த புத்தகம் இங்கே கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பக்க கட்டுரை அதுக்கு பேர். முழுக்க முழுக்க எப்படியும் ஒரு நாளைக்கு 10 பக்கம் 5 பக்கம் நான் எழுதிடுவேன். தனி நோட்டு போட்டு அதை அப்படியே அதை வந்து அழகான முறையில் பேப்பர் ஒட்டி டிராயிங் பண்ணி, நான் ஆரம்ப காலத்தில் நிறைய நல்லா வரைவேன், டிராயிங் பண்ணுவேன், நல்லா கவிதை எழுதுவேன். இது எல்லாமே நீங்கள் உங்களை வளர்த்து கொள்வது தான். நீங்கள் வளர்க்க வளர்க்க ஒரு காலம் வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் 100 பேர்த்த, 1000 பேர்த்த, லட்சம் பேர்த்த உருவாக்குறது காரணமாக மாறும். வளர்ந்த ஒருவர் தான் அடுத்தவங்களை வளர்க்க முடியும். பலகீனமான ஒருவர் இன்னொருத்தவரை பலப்படுத்த முடியாது. அதனால் உங்கள் செயல்களின் மூலமாக வலிமையாக மாறுங்க. நாலாவது, நீங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு தலைமைத்துவத்துக்கு வரணும், மக்களை சீர்படுத்தணும், மக்களை நேர்படுத்தணும்னா நாலாவது மிக முக்கியமான விஷயம், எதை கற்றுக்கொண்டீர்களோ அதை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. போய் மக்களை உருவாக்க முயற்சி செய்யுங்க. கிரியேட் the leaders, சமூகத்தினுடைய தலைவர்களை உருவாக்க முயற்சி செய்யுங்க. உங்களுடைய எண்ணங்களை சரி செய்யுங்க, உங்களுடைய வார்த்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்களுடைய செயல்களை வலிமையாக்குங்க, மற்றவங்களுக்கு அதை எத்தி வைங்க. இந்த நாளையும் படிக்கிற காலத்தில் உங்கள் உள்ளத்தில் கொண்டு வந்து அந்த இலக்கை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்புகளை தானாக கொடுப்பான். இந்த உலகத்தை பார்த்து பயப்படாதீங்க, இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பயப்படாதீங்க, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கி போகாதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்த டீவியேஷன் இப்போ இல்லை. உங்களுக்கு அதிகமான டீவியேஷன் வந்துருச்சு. டீவியேஷன்னா பார்க்கிறதெல்லாம் ஆபாசங்கள், கேட்கறதெல்லாம் ஆபாசங்கள். மனிதனை ஓர்முகப்படுத்துறது ரொம்ப கடினமான வேலை. நாங்கள்லாம் மொபைல் ஃபோனை பார்த்தது எப்படின்னா 2003-04 தான் மொபைல் ஃபோனையே பார்த்தோம். இப்போ இந்த ஜெனரேஷன்னா நிறைய டீவியேஷனுக்குள்ளே மாட்டிக்கிறீங்க. உங்களை பாதுகாக்கணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலும் முடியாது. உங்கள் பெற்றோர்களோ ஆசிரியர்களோ எல்லாரும் சொல்லத்தான் முடியும். ஆனால் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். லைஃப்பில் ஒரு பெரிய வலிமையான ஒரு சமூக கட்டமைப்பை, பெரிய மாற்றத்தை நோக்கி நீங்கள் உருவாகணும்னு ஆசைப்பட்டால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்கள் எண்ணங்களை சீர்படுத்துங்க, உங்களுடைய வார்த்தைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, உங்களுடைய செயல்களை வலிமைப்படுத்துங்க, சமூகத்துக்கு அதை சொல்லிக் கொடுங்க. இப்படிப்பட்ட சிந்தனைகளை இப்போலிருந்தே நீங்கள் உருவாக்க ஆரம்பிங்க. உங்களுக்காக நாம் துவா செய்கிறோம், நமக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.